வேலையை பொறுத்தவரையிலே வேறு வேலைக்கு மாறணும் அப்படின்னு முயற்சி பண்ணுபவர்கள் தாராளமாக நாங்கள் முயற்சி பண்ணலாம். கையில் ஒரு ஆஃபர் லெட்டரை வாங்கிட்டு பணப்புழக்கம் கூடும். திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால் சில நல்ல விஷயங்கள்லாம் இப்போ உங்களுக்கு சனீஸ்வர பகவான் கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு சொல்கிறேன். சிலருக்கு சேவை மனப்பான்மை அதிகரிக்கும். சமூக சேவை பண்ணணும், நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. போராடும் குணம் கொண்டவர்கள் நீங்கள். ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அது சிறப்பாக பண்ணணும், கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் உள்ளவர்கள். ஏனோ தானோன்னு இருக்க மாட்டீங்க. விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள ஒரு வருஷமாக இருக்கும். Temple Xpress Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். புத்தாண்டு ராசிபலன் நிகழ்ச்சியிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. மேஷ ராசி முதல் மீனராசி வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய பொது பலனை இந்த நிகழ்ச்சியிலே பார்க்கலாம். மகர ராசியிலே பிறந்த திருவோணம், சாரி திரும்ப போயிருங்க, உத்திராடம் ரெண்டு மூணு நாலு. மகர ராசியிலே பிறந்த உத்திராடம் பாதம் ரெண்டு மூன்று நாலு மற்றும் திருவோண நட்சத்திரம் மற்றும் அவிட்டம் பாதம் ஒன்று இரண்டிலே பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நட்சத்திர பலனை பார்க்கலாம். உத்திராட நட்சத்திரம் பாதம் இரண்டு மூன்று நாலிலே பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நட்சத்திர பலனிலே நல்ல ஒரு சிறப்பான வருஷமாக உங்களுக்கு அமையும். ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். குறிப்பாக டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், கேஸ்ட்ரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு அனுகூலமான ஒரு வருஷமாக இருக்கும். வேலையை பொறுத்தவரையிலே வேறு வேலைக்கு மாறணும் அப்படின்னு முயற்சி பண்ணுபவர்கள் தாராளமாக நாங்கள் முயற்சி பண்ணலாம். கையில் ஒரு ஆஃபர் லெட்டரை வாங்கிட்டு இத்தனை வருஷம் வேலை பார்த்துட்டேன், சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபீல்டில் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கும் ஒரு அனுகூலமான வருஷமாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் எதிர்பார்த்த இடமாற்றம், அதே மாதிரி ஊர் மாற்றம், வீடு மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ், மொபைல் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், ஆட்டோமொபைல் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வருஷமாக அமையும். ஜாபை பொறுத்தவரையில் கலைஞர்களுக்கு, சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், மியூசிக் பேண்ட் வச்சுருக்கிறவங்க, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிப்பவர்கள், tamil இசை கலைஞர்கள், தவில் நாதஸ்வர கலைஞர்கள், ஜெண்டை மேள கலைஞர்கள், நாட்டுப்புற கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சிலருக்கு நல்ல வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். பணப்புழக்கம் கூடும். திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால் சில நல்ல விஷயங்கள்லாம் இப்போ உங்களுக்கு சனீஸ்வர பகவான் கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு சொல்கிறேன். வீட்டிலே நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பெல்லாம் வரும். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். எவ்வளோ முயற்சி பண்ணி கல்யாணம் நடக்கலை, உங்கள் சகோதர சகோதரியாக இருக்கலாம், உங்களுடைய பொண்ணு பையனுக்காக இருக்கலாம், அவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலே லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அதே மாதிரி ரிசர்ச் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வருஷமாக அமையும். நண்பர்களால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு பிரச்சனையில் இருப்பீங்க, யார் வந்து எனக்கு கை கொடுப்பாங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் உங்களுக்கு வருவார் ஃபர்ஸ்ட்டு. உங்கள் தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சிலருக்கு மருத்துவ செலவுகள் காத்திருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்பொழுதும் கவனம் தேவை. சிலருக்கு வாகன யோகம் உண்டு. எத்தனை நாள் தான் நான் டூ வீலர் ஓடுறது, சொந்தமாக ஒரு கார் வாங்கணும், நினைத்தது நடக்கும். இந்த வருஷம் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூலினி துர்க்கை வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். இந்த வருஷம் உங்களுக்கு மன தைரியத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய வருஷமாக அமைய வாழ்த்துக்கள். திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நட்சத்திர பலன் பார்த்தோம்னா சிறப்பான ஒரு வருஷமா இருக்கும். திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு போன வருஷமே ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய விஷ வருஷமா இருக்கும். நினைத்த பல காரியங்கள் நடக்கும். பாசிட்டிவாக இருப்பீங்க. எந்த விஷயத்தை எப்போ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சரியான டிசிஷனை சரியான நேரத்தில் எடுப்பீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலே விளையாட்டில் நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரை gym, beauty parlour, salon, turf நடத்துபவர்கள், tattoo centre வச்சுருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸ் ஷாப் வைத்திருப்பவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான ஒரு வருஷமாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் நெருக்கடிகளை சமாளிச்சிருவீங்க. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. அப்பப்போ ஒரு சின்ன டூர் போவீங்க. ஆனால் வேலை பார்க்குற இடத்துல மட்டும் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. எல்லா விஷயத்துலையும் ஒரு தேர்ட் ஐன்னு சொல்லுவாங்க.
அப்படியே கவனமாக இருங்க. உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து சில பேர் பொறாமப்படுவாங்க, திருஷ்டிகள் வரும். மாணவர்களை பொறுத்தவரையிலே இன்ஜினியரிங் மற்றும் பள்ளி மாணவர்கள், ஆர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு அற்புதமான வருஷமாக இருக்கும். சிலருக்கு சேவை மனப்பான்மை அதிகரிக்கும். சமூக சேவை பண்ணணும், நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு ஏழைகளுக்கு உதவி பண்ணுறது, ஒரு பிளட் டொனேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் உங்களுக்கு கிடைக்கும். சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடி வரும், சமாளிச்சிருவீங்க. அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு வருஷமாக அமையும். ஏற்கனவே பதவியில் இருக்கிறவங்களுக்கு புது பொறுப்புகள் கிடைக்கும், கட்சியிலேயோ இல்லது அரசாங்கத்திலேயோ. கவர்மெண்ட் வேலையில் இருப்பவர்களுக்கு, இல்லை கான்ட்ராக்ட் ஜாப்பாக இருக்கலாம், பர்மனெண்ட் ஜாப்பாக இருக்கலாம், இல்லை ஆஃபீஸராக இருக்கலாம், உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷனை தரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த வருஷம் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மற்றும் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை இந்த வருஷம் நீங்கள் பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நட்சத்திர பலன். போராடும் குணம் கொண்டவர்கள் நீங்கள். ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அது சிறப்பாக பண்ணணும், கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் உள்ளவர்கள். ஏனோ தானோன்னு இருக்க மாட்டீங்க. போராட்ட குணம் கொண்டவர்கள். உங்களுக்கு ஏழரை சனி ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கப்படி போன வருஷமே முடிஞ்சு போச்சு. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நினைத்த காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரை real estate, construction, interior designing, media, social media, advertisement சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வருஷமாக அமையும். ஜாபை பொறுத்தவரையில் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். எஜுகேஷன் சம்பந்தமான வேலையில் இருப்பவர்கள், டீச்சராக, ப்ரொஃபஸராக, லெக்சராக, ஹெச்ஓடியாக, டீனாக, எஜுகேஷன் கன்சல்டண்ட்டாக, பிரின்சிபலாக, கோச்சிங் சென்டர் வேலை செய்பவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான வருஷமாக இருக்கும். ட்ரெடிஷ்னலாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அதை ஆன்லைனுக்கு மூவ் பண்ணணும், இன்றைக்கி எல்லாமே ஆன்லைன் தான் அப்படின்னு கரெக்டாக பிளான் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள ஒரு வருஷமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரை போராட்ட குணம் கூடும். ஆண்களை பொறுத்தவரை அமைதியை மனம் நாடும். காதலர்கள் சில விஷயங்களுக்காக இதை தப்பாக இப்படி பண்ணிட்டோமே, நம்ம இப்படி பண்ணியிருக்கலாமே அப்படின்னு மனசு சொல்லும். அதனால் உங்களுடைய பார்ட்னர் மனசு நோகாதபடி நடந்துக்குங்க. முடிஞ்சதுக்கப்புறம் யோசி பிரயோஜனம் கிடையாது. தம்பதிகள் விட்டு கொடுத்து போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தமான விஷயங்களில் சில பேருக்கு டிசப்பாயின்மெண்ட்டான ஜட்ஜ்மெண்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பி ப்ரிப்பேர்ட் ஃபார் it. மாணவர்களை பொறுத்தவரையிலே கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். பள்ளி மாணவர்களுக்கு நல்ல ஒரு வருஷமாக அமையும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். இந்த வருஷம் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. காரியத்தடை நீங்கி காரியம் வெற்றி பெற இந்த வருஷம் வாழ்த்துக்கள். இதுவரை magaram ராசியில் பிறந்த உத்திராடம் பாதம் இரண்டு மூன்று நாலு, திருவோண நட்சத்திரம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரம் பாதம் ஒன்று இரண்டிலே பிறந்தவர்களுக்கான நட்சத்திர பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பார்த்தோம். இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நட்சத்திர பலனை பார்த்தோம். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.